அன்னூர் அருகே கஞ்சப்பள்ளி ஊராட்சியில் பொதுமக்கள் இன்றி தண்ணீர் தின கிராம சபை கூட்டத்தை நடத்தி முடிக்க முயன்ற அதிகாரிகளிடம் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கூட்டத்தை நிறுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. முதலில் அந்த காட்சிகளை பார்ப்போம்.
நேத்து சொல்றாங்க மேடம், இது கேட்டா பூரா நோட்டீஸ் கொடுத்துங்க, எங்க கொடுத்தீங்கன்னா இப்பதான் கொண்டு வந்து இப்ப கொடுக்குறாரு நமக்கு. எப்படிங்க? எந்த மக்கள் கொடுத்துருக்கீங்க? ஏன்னா ஜனவரி இருபத்தாறு மேடம்.
வரைக்கும் எதுவும் நடக்கல.
நிறுத்தி வச்சிருக்காங்க அங்கே.
இப்போ எப்படி நடக்கும் சொல்லுங்க பார்க்கலாம்.
சரி, நான் நடத்திக்கிற கொடுங்க,
வீடியோவே வந்தா அப்படி அவரும் சொன்னா அப்படி பண்ணி கொடுக்குறோம்னா அப்படி அது இன்னுமே எதுவுமே நடத்தலைங்க.
சாங்ஷன் போட்டு எல்லாம் அப்புறம் சொல்ற பேச்சு கேட்பாங்க.
அப்புறம் நாம எதை வச்சு நான் நம்புறது?
அதுதான்.
விவரங்களை செய்தியாளர் பாபு வழங்கிட கேட்கலாம். பாபு வணக்கம், இது பற்றிய கூடுதல் தகவல்கள் என்னென்ன?
வணக்கம் மேடம். கோவை மாவட்டம் அன்னூர் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட கஞ்சப்பள்ளி ஊராட்சியில் உலக தண்ணீர் தினத்தையொட்டி இன்று காலை பதினோரு மணிக்கு சிறப்பு கிராம சபை கூட்டம் நடப்பதாக இருந்தது. இதனையொட்டி ஊராட்சி மன்ற அலுவலகத்தின் முன்பு தனியாக கூடாரம் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த கூடாரத்தில் உள்ளே ஊராட்சி செயலாளர் குருந்தாச்சலம், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் உஷாராணி மற்றும் கிராம நிர்வாக ஜெயபாரதி உள்ளிட்டவர் அடங்கிய அதிகாரிகள் கிராம சபை கூட்டம் நடத்த முயற்சி செய்து கொண்டிருந்தனர். அப்போது கூட்டத்தில் கூடாரம் அமைத்த பகுதியில் பொதுமக்கள் யாரும் இல்லாமல் அதிகாரிகள் மட்டும் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்ததை பார்த்த அப்பகுதி மக்கள் அங்கு வந்து அதிகாரிகளிடம் இங்கு எந்த நிகழ்ச்சி நடப்பதற்காக கூடாரம் அமைத்துள்ளனர் என்று கேட்டுள்ளனர். அப்போது அதிகாரிகள் பொதுமக்களிடம் தண்ணீர் தினத்தையொட்டி சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக கூறியுள்ளனர். இதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த அப்பகுதி மக்கள் அதிகாரிகளிடம் பொதுமக்கள் யாரும் இல்லாமல் எவ்வாறு கூட்டம் எப்படி கூட்டம் நடத்த முடியும் என்று கேட்டு வாக்குவாதத்தில் தொடர்ந்து ஈடுபட்டுள்ளனர். இதனை அடுத்து அவசர அவசரமாக ஊராட்சி செயலாளர் தாங்கள் இங்கு அமருமாறும் கூட்டத்தை நடத்தி கொடுக்குமாறும் அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த பொதுமக்கள் ஊராட்சியில் ஊராட்சியில் பொதுமக்களுக்கு தேவையான எந்த ஒரு அடிப்படை வசதியும் செய்து கொடுக்கப்படுவதில்லை, குப்பை அள்ளுவதில்லை, குடிநீர் தண்ணி ஐந்து நாட்களுக்கு ஒரு முறை மட்டுமே வழங்கப்படுகிறது, ஊராட்சியில் குப்பை தேங்கியுள்ள இடங்களில் பிளீச்சிங் பவுடர் தெளிப்பது உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை முன்வைத்து அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து கிராம சபை கூட்டம் பொதுமக்கள் இல்லாமல் நடப்பதை கண்டித்து கூட்டத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும் என பொதுமக்கள் அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி பாபு.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.